வணக்கம் நண்பர்களே, மிக நீண்ட காலத்திற்கு பிறகு உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக பெருமகிழ்ச்சி. ஒரு முக்கியமான செய்தி. பொதுவாகவே இந்த அமெரிக்க அதிபர், இப்போது இருக்கிற அமெரிக்க அதிபர் கொஞ்சம் ட்ரம்ப் ட்ரம்ப் வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவே நடவடிக்கைகள் உள்ளவர். அவர் அவருக்கு வந்து மனப்பிறழ்வு, அதாவது எதுவும் சைக்காலஜிக்கல் டிஸார்டர் இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்படுற மாதிரி தான் அவருடைய நடவடிக்கைகள் இருக்கும். பொருளாதார நடவடிக்கைகளாகட்டும், அவர் தன்னோட நிதி ஆலோசகராகவும் தன்னுடைய பிஸ்னஸ் பார்ட்னராகவோ ஏதோ ஒரு முக்கியமான இடத்துக்கு எலான் மஸ்கை கொண்டு வரும்போதும் அந்த டிசிஷன் எடுக்கிறதுல, அந்த திட்டமிடுறதுல அவர்கிட்ட ஏதோ ஒரு குழப்பம் இருந்தது, அல்லது அவருடைய மனம் வந்து அத்தனை இயல்பாக இயங்கக்கூடிய மனமாக இல்லை என்பது என்னுடைய எண்ணம், தனிப்பட்ட எண்ணம், பலருடைய எண்ணங்களும் அதுவாக தான் இருந்தது. காரணம், ஒரு மனிதனுடைய வேல்யூஸ், மதிப்பீடுகள், அவனுடைய திறன்கள், அவனுடைய சிந்திக்கும் திறன் எல்லாம் அவர் வளர்க்கப்படும் விதத்தில் இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அப்படி பார்க்கும் பொழுது அவர் ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்து வளர்ந்தவர் தான், நிச்சயமாக நன்றாக வளர்க்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனாலும் எங்கோ ஒரு பிறல் நடந்திருக்கிறது. என்ன இதை ஏன் இதை சொல்கிறேன் என்றால், அதற்கு முன்னால் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அவர் என்ன சொல்லியிருக்கார் சமீபத்தில், அதிபர் பைடன், முன்னாள் அதிபர் பைடன் வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்து கொலை செய்யப்பட்டு விட்டார். அவருடைய இப்போ இருக்கிறது வந்து அவருடைய, அதாவது ஏஐ செயற்கை தொழில்நுட்பத்திலையும் ரோபோட் இயந்திர மனிதனாகவும் தான் அவரை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அவருக்கு கொலை செய்யப்பட்டு விட்டார், குளோன் அல்லது ரோபோட் மூலம் மீட்டு உருவாக்கம் செஞ்சு ரீஃப்ரேம் பண்ணி தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாரு. அப்படி ட்ரம்ப் வந்து என்ன தான் செய்கிறார் அப்படின்னா, அவருடைய பக்கத்தில் இந்த எக்ஸ் வலைதளத்தில் அவர் போட்டிருக்காரு, அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதிலே கொலை செய்யப்பட்டு விட்டார். நீங்கள் பார்ப்பது குளோன்கள், டபுள்கள், ரோபோவால் உருவாக்கப்பட்ட ஆன்மா இல்லாத மனம் இல்லாத உயிரினம். இதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஆன்மா இல்லாத மனம் இல்லாத ஒரு உயிரினம் என்றால் விலங்குகள் என்றுதான் அர்த்தம். விலங்குகளுக்கு மட்டுமே இந்த ஆன்மா மனம் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும் ஒரு அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அப்போ இதை பார்த்து உண்மையிலேயே ட்ரம்ப் வந்து இந்த கோட்பாட்டை நம்புறாரா அப்படிங்கிற சந்தேகமும் நமக்கு வருது. இதை பகிர்ந்தவருடைய பின்னணி என்ன? வெள்ளை மாளிகையிலேருந்து எதுவுமே இதை பற்றி ஒன்றும் சொல்லலை. அவர் இப்படி ஏன் சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லலை. இவர் வாழ்க்கை முழுவதுமே இந்த சதி கோட்பாடுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, கான்ஸ்பரன்சி பிலாசபி, அதாவது கான்ஸ்பரன்சி தியரி எப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சதி கோட்பாடுகளையே நம்பி வாழ்கிறவர். இந்த சதி கோட்பாடுகள் பிழையான தகவல்களை பரப்பி வந்திருக்கிறார். அது ரெண்டாயிரத்தி இருபதில் தான் தான் வெற்றி பெற்றேன், ஆனால் முன்னாள் அதிபர் ஒபாமாவின் பிறப்பிடம் குறித்தும் அவர் வதந்தி பரப்பியிருந்தார். அது அந்த மாதிரி, அதாவது சதி நடந்திருக்கு, நான் அதிபராக வரக்கூடாதுன்னு ஒரு பெரிய சதி நடந்திருக்கு, அந்த சதியினுடைய விளைவாகத்தான் நான் என்னை வந்து தோல்வி அடைஞ்சு அறிவிச்சாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். ஒபாமா வந்து பிறந்தது இங்கே இல்லை, அவர் அமெரிக்கன் கிடையாது அப்படின்லாம் சொல்கிறது. இது கொஞ்சம் வித்தியாசமான செயல்பாடுகள் மாதிரி தோணுனா கூட இதில் பின்னாடியில் இருக்கிற அந்த மனம் இயங்கும் விதம், யார் ட்ரம்ப்போடைய மனம் இயங்குற விதம், இதுதான் அதில் இருக்கிற முக்கியமான விஷயமாக நான் பார்க்குறேன். ட்ரம்ப் வந்து கான்ஸ்பரன்சி தியரிகளை முக்கியமாக வாதமாக்க முனைவு வந்து அமெரிக்காவுடைய சீரழிவு அப்படின்னு விமர்சகர்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏற்கனவே அமெரிக்க அரசியலில் பிழையான தகவல்கள், சதி கோட்பாடுகள் தாக்கம் செலுத்துவது அதிகரிக்கும் நிலையில் ட்ரம்ப் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறது இன்னும் பலரை கவலைக்குள்ளாக்கியிருக்குது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலைனாலும் என் உங்களுடைய மாற்று கருத்துக்களை சொல்லுங்கள் நாகரிகமான முறையில். தொடர்ந்து சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.